கொடுக்கப்பட்ட வார்த்தையில் உள்ள எழுத்துக்களிலிருந்து முழுவதுமாக உருவாக்கப்படாத வார்த்தையினை தேர்ந்தெடுக்க. கொடுக்கப்பட்ட வார்த்தை ஸ்னோயி. வருவிக்கப்பட்ட வார்த்தைகள் ஆப்ஷன்ஸ்ல கொடுக்கப்பட்டிருக்கு. ஸ்னோ, இதுல இருக்கிற எல்லா எழுத்துக்களும் ஸ்னோயில இருக்கு. ஒன், இதுல இருக்கிற எல்லா எழுத்துக்களும் ஸ்னோயில இருக்கு. சன், இதுல இருக்கிற எல்லா எழுத்துக்களும் ஸ்னோயில இருக்கு. ஒய், இதுல ஹெச் ஸ்னோயில இல்ல. சோ ஒய்ங்கிற வார்த்தை தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கலாமா? ஒய் எனும் வார்த்தையில் ஹெச் எனும் எழுத்து ஸ்னோயி என்ற வார்த்தையில் இடம்பெறவில்லை. கொடுக்கப்பட்ட வார்த்தை மெர்மைட். வருவிக்கப்பட்ட வார்த்தைகள் ஆப்ஷன்ஸ்ல இருக்கு. மெய்ட், இதுல இருக்கிற எல்லா எழுத்துக்களும் மெர்மைட்ல இருக்கு. ரெய்ட், இதுல இருக்கிற எல்லா எழுத்துக்களும் மெர்மைட்ல இருக்கு. டேம், இதுல இருக்கிற எல்லா எழுத்துக்களும் மெர்மைட்ல இருக்கு. டீர், இதுல ரெண்டு இ இருக்கு, ஆனா மெர்மைட்ல ஒரு இ தான் இருக்கு. சோ ரெண்டாவது இ மெர்மைட்ல இல்ல. சோ இதுதான் சரியான விடை. டிக் பண்ணிக்கலாமா? டீர் எனும் வார்த்தையில் இ எனும் ஒரு எழுத்து மெர்மைட் என்ற வார்த்தையில் இடம்பெறவில்லை. கொடுக்கப்பட்ட வார்த்தை இன்டெலிஜென்ஸ். வருவிக்கப்பட்ட வார்த்தைகள் ஆப்ஷன்ஸ்ல இருக்கு. நெக்லெக்ட், இதுல இருக்கிற எல்லா எழுத்துக்களும் இன்டெலிஜென்ஸ்ல இருக்கு. ஜென்டில், இதுல இருக்கிற எல்லா எழுத்துக்களும் இன்டெலிஜென்ஸ்ல இருக்கு. டிங்கிள், இதுல இருக்கிற எல்லா எழுத்துக்களும் இன்டெலிஜென்ஸ்ல இருக்கு. டில்லேஜ், இதுல ஏ இன்டெலிஜென்ஸ்ல இல்ல. அப்ப இதுதானே வருவிக்கப்படாத வார்த்தை. இத டிக் பண்ணிக்குவோம். சரியான விடை. டில்லேஜ் என்ற வார்த்தையில் ஏ எனும் எழுத்து இன்டெலிஜென்ஸ் என்ற வார்த்தையில் இடம்பெறவில்லை.
கொடுக்கப்பட்ட வார்த்தை கீமோதெரபி. வருவிக்கப்பட்ட வார்த்தைகள் ஆப்ஷன்ஸ்ல கொடுக்கப்பட்டிருக்கு. மதர், இதுல இருக்கிற எல்லா எழுத்துக்களும் கீமோதெரபில இருக்கு. தெரப்பி, இதுலயும் எல்லா எழுத்துக்களும் கீமோதெரபில இருக்கு. ரிமோட், இந்த வார்த்தையில இருக்கிற எல்லா எழுத்துக்களும் கீமோதெரபில இருக்கு. பேந்தர், இதுல என் வருதா? அது கீமோதெரபில இல்ல. அப்ப இதுதானே வருவிக்கப்படாத வார்த்தை. டிக் பண்ணிக்கலாமா? பேந்தர் எனும் வார்த்தையில் என் எனும் எழுத்து கீமோதெரபி என்ற வார்த்தையில் இடம்பெறவில்லை. கொடுக்கப்பட்ட வார்த்தை போஸ்ட் ஃபார்மிங். வருவிக்கப்பட்ட வார்த்தைகள் ஆப்ஷன்ஸ்ல இருக்கு. ஸ்ட்ரிங், இதுல இருக்கிற எல்லா எழுத்துக்களும் போஸ்ட் ஃபார்மிங்ல இருக்கு. ஸ்ட்ராங், இதுலயும் எல்லா எழுத்துக்களும் போஸ்ட் ஃபார்மிங்ல இருக்கு. போஸ்ட், இதுலயும் எல்லா எழுத்துக்களும் போஸ்ட் ஃபார்மிங்ல இருக்கு. பெர்ஃபார்ம், இந்த பெர்ஃபார்ம்ல இ போஸ்ட் ஃபார்மிங்ல இல்ல. அப்ப இதுதான் போஸ்ட் ஃபார்மிங்ல இருந்து உருவாக்கப்படாத வார்த்தை. டிக் பண்ணிக்கலாமா? பெர்ஃபார்ம் எனும் வார்த்தையில் உள்ள இ எனும் எழுத்து போஸ்ட் ஃபார்மிங் என்ற வார்த்தையில் இடம்பெறவில்லை. கொடுக்கப்பட்ட வார்த்தை வாட்டர்மெலன். வருவிக்கப்பட்ட வார்த்தைகள் ஆப்ஷன்ஸ்ல இருக்கு. லெமன், இதுல இருக்கிற எல்லா எழுத்துக்களும் வாட்டர்மெலன்ல இருக்கு. மீட்டர், இதுல இருக்கிற எல்லா எழுத்துக்களும் வாட்டர்மெலன்ல இருக்கு. டேர்ம், இதுலயும் இருக்கிற எல்லா எழுத்துக்களும் வாட்டர்மெலன்ல இருக்கு. லைன், இதுல ஐ வாட்டர்மெலன்ல இல்ல. சோ லைன் தான் உருவாக்கப்படாத வார்த்தை. இதை டிக் பண்ணிக்குவோம். லைன் எனும் வார்த்தையில் ஐ எனும் எழுத்து வாட்டர்மெலன் என்ற வார்த்தையில் இடம்பெறவில்லை. பிளானட்டேரியம், இதுதான் கொடுக்கப்பட்ட வார்த்தை. வருவிக்கப்பட்ட வார்த்தைகள் கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. ரிம், இதுல இருக்கிற எல்லா எழுத்துக்களும் பிளானட்டேரியம்ல இருக்கு. மெரிட், இதுலயும் எல்லா எழுத்துக்களும் பிளானட்டேரியம்ல இருக்கு.
மீன், இதுலயும் எல்லா எழுத்துக்களும் பிளானட்டேரியம்ல இருக்கு. மியூசியம் பாருங்க, எஸ் இல்ல, யூ இல்ல, எம் இல்ல. யூ பிளானட்டேரியம்ல ஒரு தடவை வந்திருக்கு, மியூசியம்ல ரெண்டு தடவை வந்திருக்கு. சோ ரெண்டாவது யூவையும் நம்ம இல்லாத கணக்குல தான் சேர்த்துக்கணும். சோ இதுதான் வருவிக்கப்படாத வார்த்தை. டிக் பண்ணிக்குவோம். மியூசியம் எனும் வார்த்தையில் எஸ், யூ மற்றும் எம் எனும் எழுத்துக்கள் பிளானட்டேரியம் என்ற வார்த்தையில் இடம்பெறவில்லை. கொடுக்கப்பட்ட வார்த்தை கான்வர்சேஷன். வருவிக்கப்பட்ட வார்த்தைகள் ஆப்ஷன்ஸ்ல இருக்கு. ஸ்டாட், சாட்ல எல்லா எழுத்துக்களும் கான்வர்சேஷன்ல இருக்கு. ரேஷன், இதுல இருக்கிற எல்லா எழுத்துக்களும் கான்வர்சேஷன்ல இருக்கு. கண்டெயின், இதுல இருக்கிற எல்லா எழுத்துக்களும் கான்வர்சேஷன்ல இருக்கு. கான்வர்ஸ், இதுல இருக்கிற ரெண்டு ஈஸ மேல கம்பேர் பண்ணோம்னா ஒரு ஈ தான் இருக்கு. சோ இன்னொரு இ கான்வர்சேஷன்ல இல்லாதது. சோ இதுதான் வருவிக்கப்படாத வார்த்தை. டிக் பண்ணிக்கலாமா? கான்வர்ஸ் எனும் வார்த்தையில் இ எனும் ஒரு எழுத்து கான்வர்சேஷன் என்ற வார்த்தையில் இடம்பெறவில்லை. கொடுக்கப்பட்ட வார்த்தை அல்பபெட். வருவிக்கப்பட்ட வார்த்தைகள் ஆப்ஷன்ஸ்ல இருக்கு. பெட், இதுல இருக்கிற மூன்று எழுத்துக்களுமே அல்பபெட்ல இருக்கு. ஏபிள், இதுல இருக்கிற நான்கு எழுத்துக்களுமே அல்பபெட்ல இருக்கு. ஹார்ட், இதுல இருக்கிற எல்லா எழுத்துக்களும் அல்பபெட்ல இருக்கு. ஹேபிடைஸ், இதுல இருக்கிற ஐ, ஐ, இசட் இந்த மூன்று எழுத்துக்களும் அல்பபெட்ல இல்ல. ஹேபிடைஸ டிக் பண்ணிக்கலாமா? ஹேபிடைஸ் எனும் வார்த்தையில் உள்ள ஐ, ஐ, இசட் எனும் மூன்று எழுத்துக்கள் அல்பபெட் என்ற வார்த்தையில் இடம்பெறவில்லை. கொடுக்கப்பட்ட வார்த்தை மெஷர்ஸ். வருவிக்கப்பட்ட வார்த்தைகள் ஆப்ஷன்ஸ்ல இருக்கு. யூஸ், இதுல எல்லா எழுத்துக்களும் மெஷர்ஸ்ல இருக்கு. ஷியர், இதுல இருக்கிற எல்லா எழுத்துக்களும் மெஷர்ஸ்ல இருக்கு. மெஷர், இதுல இருக்கிற எல்லா எழுத்துக்களும் மெஷர்ஸ்ல இருக்கு. மீன், இதுல என் மெஷர்ஸ்ல இல்லாத எழுத்து. மீன் வருவிக்கப்படாத வார்த்தை. டிக் பண்ணிக்கலாமா அத? மீன் எனும் வார்த்தையில் உள்ள என் எனும் எழுத்து மெஷர்ஸ் என்ற வார்த்தையில் இடம்பெறவில்லை.
கொடுக்கப்பட்ட வார்த்தை அக்கம்ப்ளிஷ். வருவிக்கப்பட்ட வார்த்தைகள் ஆப்ஷன்ஸ்ல இருக்கு. காம், இதுல இருக்கிற எல்லா எழுத்துக்களும் அக்கம்ப்ளிஷ்ல இருக்கு. கேம்ப், இதுல இருக்கிற எல்லா எழுத்துக்களும் அக்கம்ப்ளிஷ்ல இருக்கு. பாலிஷ், இதுல இருக்கிற எல்லா எழுத்துக்களும் அக்கம்ப்ளிஷ்ல இருக்கு. ஃபிஷ், இதுல எஃப் அக்கம்ப்ளிஷ்ல இல்ல. சோ ஃபிஷ் தான் முழுமையாக வருவிக்கப்படாத வார்த்தை. டிக் பண்ணிக்கலாமா? ஃபிஷ் என்னும் வார்த்தையில் எஃப் எனும் எழுத்து அக்கம்ப்ளிஷ் என்ற வார்த்தையில் இடம்பெறவில்லை. கொடுக்கப்பட்ட வார்த்தை கவர்மெண்ட். வருவிக்கப்பட்ட வார்த்தைகள் ஆப்ஷன்ஸ்ல இருக்கு. கவர்ன், இதுல இருக்கிற எல்லா எழுத்துக்களுமே கவர்மெண்ட்ல இருந்து தான் வந்திருக்கு. ரெண்ட், இதுல இருக்கிற எல்லா எழுத்துக்களுமே கவர்மெண்ட்ல இருந்து தான் வந்திருக்கு. மென், இதுல இருக்கிற எல்லா எழுத்துக்களும் கவர்மெண்ட்ல இருக்கு. மானுமெண்ட், கவர்மெண்ட்ல ஒரு எம் தான் இருக்கு, மானுமெண்ட்ல ரெண்டு எம் இருக்கு. சோ ரெண்டாவது எம் விடுபட்டது. யூ கவர்மெண்ட்ல இல்ல. சோ யூ எம் இந்த இரண்டு எழுத்துக்களுமே கவர்மெண்ட்ல இல்ல. சோ மானுமெண்ட்ங்கிற வார்த்தை தான் முழுமையாக வருவிக்கப்படாத வார்த்தை. டிக் பண்ணிக்கலாமா? மானுமெண்ட் எனும் வார்த்தையில் யூ மற்றும் எம் எனும் இரண்டு எழுத்துக்கள் கவர்மெண்ட் என்ற வார்த்தையில் இடம்பெறவில்லை. கொடுக்கப்பட்ட வார்த்தை ஐடியலிசம். வருவிக்கப்பட்ட வார்த்தைகள் ஆப்ஷன்ஸ்ல இருக்கு. ஐடியா முழுமையாக ஐடியலிசம்ல இருந்து வருவிக்கப்பட்டது. ஸ்லிம் எல்லா எழுத்துக்களும் ஐடியலிசம்ல இருக்கு. ஐடியல் எல்லா எழுத்துக்களும் ஐடியலிசம்ல இருக்கு. சீட் இதுல ரெண்டு இ இருக்கு, ஆனா ஐடியலிசம்ல ஒரு இ தான் இருக்கு. சோ ரெண்டாவது இ விடுபட்ட இ தான். சோ சீட் முழுமையாக வருவிக்கப்படாத வார்த்தை. டிக் பண்ணிக்கலாமா? சீட் எனும் வார்த்தையில் உள்ள இ எனும் ஒரு எழுத்து ஐடியலிசம் என்ற வார்த்தையில் இடம்பெறவில்லை.